வணக்கங்க. இந்த வீடியோக்கு என்ன டைட்டில் வைக்கலாம்? நீங்களே சஜஸ்ட் பண்றீங்களா? இது கரெக்டா இருக்கான்னு பாருங்க. அழுத்தம் கொடுக்க சென்ற edappadi. என்ன அழுத்தம் அப்படின்னு கேக்குறீங்களா? அதாவது மக்கள் பிரச்சனையை பேசுறதுக்காக அழுத்தம் கொடுக்க போனாரா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. ஒருவேளை மும்மொழி கொள்கையை பத்தி பேசுறதுக்கு, எங்களுக்கு மும்மொழி கொள்கை எல்லாம் வேண்டாங்க தமிழ்நாட்டுக்கு, இருமொழி கொள்கை மட்டும் போதும் அப்படின்னு ஏதாவது பேசுறதுக்காக ஒருவேளை எப்படி இருக்கும், மறுசீரமைப்பு வந்து ஜிடிபி பேசிஸ்ல கொடுங்க, இல்லாட்டினா இப்ப இருக்கிற ரேஷியோஸ் வந்து பார்த்து அதை வந்து இவென்ச்சுவலா வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு பேச போயிருப்பாங்களோ? அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. அமித்ஷா அவர்களுக்கு வந்து கையும் காலும் வலிக்குதுன்னு சொன்னனால போய் அழுத்தம் கொடுத்துட்டு வரலாம் அப்படின்னு போயிருக்காங்க. அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல. அது வேணாமா? சரி, இது நல்லா இருக்கான்னு பாருங்க. எங்க இங்க இருந்த மானஸ்தனை காணும். என்ன மானஸ்தன் கேக்குறீங்களா? ஒண்ணும் இல்ல, 2021 இதே மாதிரிதான். என்னங்க அங்க சத்தம் அப்படின்னு கேட்டோடனே, ஒண்ணும் இல்லைங்க சும்மா பேசிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டே நாள்ல அதிமுக கொண்டு போய் bjp இணைச்சவங்க தான் இவங்க. ஆனா அந்த டைம்ல எலெக்ஷன்ல பாத்தீங்க அப்படின்னா படு தோல்வி அடைந்தனர், படு தோல்வி. அதுக்கப்புறம் 2024 பார்லிமெண்ட் எலெக்ஷன் வந்தப்போ பெரிய சீனா போட்டாங்க. நல்லா ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு. ஏய் ஓனா மூஞ்சி, உன் மூஞ்சில சுடு தண்ணி போட்டு ஊத்திடுவேன் அப்படின்னு அண்ணாமலையை பத்தி பேசினாங்கல்ல. இந்த மாதிரி இவங்க சண்டை போட்டாங்களாமா, இவங்க எதிர்த்தாங்களாமா, இவங்க எதிர்த்தாங்களாமா, இவங்க சண்டை போட்டாங்களாமா, இப்படி பெரிய டிராமா பண்ணாங்க. ஆனா என்ன நம்மளுக்கு ப்ரூவ் ஆகாம போயிடுச்சு அப்படின்னா, இவனுங்க இப்படி சொல்றாங்க, ஆனா மறைமுக கூட்டணி தான் இது. ஒரு சீட்டு வின் பண்ணா கூட கொண்டு போய் bjp கிட்ட நேரா சேர்த்துருவாங்க. நம்ம கூட வீடியோ போட்டு பேசியிருந்தோம். ஆனா என்னன்னா அதை ப்ரூவ் பண்ண முடியாம தான் ஒட்டுக்கா மொத்தமா தோத்துட்டு வாஷ் அவுட் ஆயிட்டாங்க. பாத்தீங்க அப்படின்னா நம்ம 39 சீட்டு திமுக வந்து வின் பண்ணிட்டு போய் எம்பி சீட்டு எல்லாத்தையும் ஆக்குபை பண்ணிட்டாங்க. என்ன நம்மளுக்கு ப்ரூஃப் இல்ல, இவனுங்க வந்து ஜெயிச்சாலும் கொண்டு போய் bjp கிட்ட தான் கட்சி அடமானம் வைப்பாங்கன்ட்டு, அவ்வளவுதானே தவிர. ஆனா அதுதான் முடிவான ஒரு விஷயம். இப்ப பாத்தீங்கன்னா மறுபடி அவங்க கூட கூட்டணிலாம் வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இங்க அண்ணாமலை என்ன சொன்னாரு, இவங்க கூட மட்டும் நாங்க கூட்டணி வச்சிட்டோம் அப்படின்னா நான் கண்டிப்பா இந்த தமிழ்நாட்டின் மாநில தலைவர் பொறுப்புல இருந்து, bjp பொறுப்புல இருந்து விலகுகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இப்ப எல்லாரும் என்ன கேட்டுட்டு இருக்காங்க, சார் எப்ப சார் விலக போறீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. அதனால இந்த முறையும் என்னங்க அங்க சத்தம் அப்படின்னோடனே சும்மா பேசிட்டு இருந்தோங்க அப்படின்னு சொல்றாரு இல்லையா, அந்த கட்சியை கொண்டு போய் அங்கதான் சேர்க்க போறாரு அப்படின்னு முடிவு பண்ணிக்கலாமா? அதனால இந்த டைட்டிலே வச்சுக்கலாம். பிடிக்கலையா? வேற சரி, வேற பெட்டரா ட்ரை. இப்படி வேணா த்ரில்லிங்கா வைக்கலாமா? இப்படி வைக்கலாம், ரொம்ப த்ரில்லிங்கா கியூரியஸா இருக்கும். மார்ச் 25 அதனால் அப்படின்ட்டு என்ன கியூரியஸா மக்கள் பார்ப்பாங்க, மார்ச் 25 என்ன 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 அப்படின்னு பார்ப்பாங்களா? ஒரு மண்ணு இல்ல, கேலண்டர்ல டேட்டை கிழிக்கிறதுக்காக போயிருப்பாரு. கிழிச்சவரு மார்ச் 25 அப்படின்னு பார்த்தோன்னே இன்னைக்கு நம்ம அமித்ஷா அவர்களுக்கு வந்து மரியாதை செலுத்துமே, பாய்ஸ் கமான்ஸ், சுகர் மாத்திரை எடுத்துக்கோ, பிபி மாத்திரை போட்டுக்கோ, வாங்க எல்லாரும் போயிட்டு அமித்ஷாக்கு மரியாதை செலுத்திட்டு வந்துடலாம் அப்படின்னு கிளம்பியிருப்பாங்க. இல்லைன்னா அமித்ஷா வந்து சொல்லியிருப்பாரோ, எனக்கு மரியாதை கொஞ்சம் கம்மியா இருக்கு, கொஞ்சம் நீங்க எல்லாரும் கொடுத்துட்டு போங்க அப்படின்ட்டு, அதனால போய் எல்லாரும் செலுத்திட்டு வந்திருப்பாங்களா? தெரியலையே. நல்லா இல்லையோ அதுவும். சரி, வேற யோசிக்கலாம் பெட்டரா. இப்படி வைக்கலாமா? நம்புனாதான் சோறு. ரைட், நல்லா இருக்கா? என்ன நம்புனா சோறு அப்படின்னு கேக்குறீங்களா? ஒண்ணும் இல்ல, டெல்லியில பத்திரிகையாளர்கள் edappadiயை பத்தி சில கேள்விகள் கேட்கிறாங்க. அது என்னன்னா, திடீர்னு டெல்லிக்கு வந்திருக்கீங்களே சார், மும்மொழி கொள்கையை பத்தி ஏதாவது அமித்ஷா அவர்களிடம் கோரிக்கை வைக்கிறதுக்காக வந்தீங்களா அப்படின்னு கேட்டோடனே, அதெல்லாம் இல்லப்பா, அதெல்லாம் எல்லாரும் பேசிட்டாங்களா? அதானே எல்லாரும் பேசிட்டாங்க சார், 39+1 எம்பிக்கள் எல்லாரும் பாராளுமன்றத்துல பேசிட்டு தான் இருக்காங்க, அதனால சார் பேச வேணாம்ல, அதனால நான் அதெல்லாம் பேச வரல, நாங்க கட்சி ஆபீஸ் ஓபன் பண்ணதான் வந்திருக்கோம், நம்புறியா? நம்புனா நேரா கட்சிக்குள்ள போ, மத்தியானம் சாப்பாடு ரெடியா இருக்கு, சாப்பிட்டுட்டு கிளம்பு, நம்பலையா அப்படியே கிளம்பு அப்படின்னு போயிட்டாரு. அதனால நம்புனாதான் சோறு. இந்த டைட்டில் நல்லா இருக்கா? நல்லா இல்லையா? சரி வேற யோசிப்போம். இப்படி வைக்கலாம், பெஸ்டா இருக்கும்னு நினைக்கிறேன். அடிமை தியாகிகள் முன்னேற்ற கழகம் அப்படின்னு வைக்க சொல்லலாம். என்னது, பர்பி தேடினால, சேரு கடியில போனனால, டேபிள் கடியில குனிஞ்சு அம்மா காலில் விழுந்தனால, அப்புறம் டயரை நக்குனனால, ஹெலிகாப்டருக்கே கீழே இருந்து வணக்கம் சொன்னனால, இதனாலதான் சொல்றேன் அப்படின்னு நினைச்சீங்களா? அதனாலேயும் தான் சொல்றேன். ஆனா அதை விட ஒரு ஸ்டெப் அதிகமா போய் கையெல்லாம் கட்டிட்டு எல்லாத்தையும் மூடிட்டு அப்படியே அமித்ஷா பேசின அந்த 28 நிமிஷமும் எல்லா ஐம்புலங்களையும் அடுக்கிட்டு, இப்ப சொல்லுங்க அமித்ஷா சார், இப்ப சொல்லுங்க, சொன்ன உடனே எங்க கட்சியை நாங்க உங்ககிட்ட தார வார்த்துட்டு அடுத்த பிளைட்ல போய்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்துருந்தாங்கல்ல, அதனால அப்படி சொல்றோம். டைட்டில் அப்படி வைக்கலாமா? வேணாமா? நல்லா இல்லையா? சரி வேற யோசிப்போம். கீப் டைவர்ட்டிங், நல்லா யூனிக்கா இருக்குல்ல இந்த டைட்டில், இதே வைக்கலாமா? ஏன் கேக்குறீங்களா? இப்போ இன்ஸ்டால நானே பார்த்திருக்கேன், அதனால நீங்களும் பார்த்திருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில சொல்றேன். ஒரு வீடியோஸ் வந்து ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு, ட்ரெண்டிங் வீடியோ. அதாவது ஒருத்தர் வந்து பிளேட்ல வந்து நிறைய ஸ்வீட் வச்சு சாப்பிட்டு இருப்பாரு. அவங்களோட ரெண்டு பசங்க வந்துட்டு ஏதோ அவங்க காமிக்கிற மாதிரி அப்படியே போவானுங்க. இவர் வந்து பிளேட்டை மறந்துட்டு அங்க பாப்பாரு, இவங்க அந்த ஸ்வீட்டை தூக்கிட்டு போயிருவாங்க. அதே மாதிரி திமுகவுடைய டாய்லெட் ஸ்கேம், திமுகவுடைய டாஸ்மாக் 1000 கோடி ஸ்கேம் அப்படின்னு இப்படி காமிச்சுக்கிட்டே இவனுங்க நேக்கா 250 கோடியா, அதாவது edappadiயோடைய உறவினர் மச்சான் யாரோ ஒருத்தர் போல ராமலிங்கம் அவர்கள் அடிச்சிருக்காங்க. அதுக்கு ஈடி வராம இருக்கணும், இன்கம் டாக்ஸ் பிரச்சனை வராம இருக்கணும், அவர் ஜெயிலுக்கு போக கூடாது, இவரோட பினாமி வேற அவரு, அதனால ஒண்ணு தொட்டு ஒண்ணு தொட்டு வந்துருவாங்க இல்லையா, அதை வச்சு மிரட்டிருப்பானுங்க. அதனால போய் கட்சியை நினைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பாரு edappadi. வேற என்ன, அதனால இது வச்சுக்கலாம், கீப் டைவர்ட்டிங் அப்படின்னு. நல்லா இருக்கா? அதனாலயா? சரி, இவ்வளவுதான் இந்த வீடியோ. இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு 2-3 டாபிக் வந்து இங்க பேச வேண்டியிருந்துச்சு. ரொம்ப சுவாரஸ்யமா முட்டு கொடுத்திருந்தாங்க. அது என்னன்னு பார்க்கலாம். அவங்க கட்சியில ஒருத்தர் இருப்பார்ல, கிஷோர் கே சுவாமின்னு ஒரு ஒட்டடை குச்சி மாதிரி, அதாவது என்னோட நாட்டுல பிறந்த மாடுதான் என்னோட அம்மா அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொன்னார்ல, அந்த அறிவாளி என்ன சொல்றாரு அப்படின்னா, 20 நிமிடங்கள் வந்து அமித்ஷாவுடன் பேச்சுவார்த்தை நடந்துச்சு. அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன பேசினாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? முக்கியமா தமிழ்நாட்டோடைய சட்ட ஒழுங்கு சரியில்லை, அதுக்கப்புறம் வந்து இங்க கஞ்சா போதைப் பொருள்கள் வந்து அதிகமா புழக்கத்துல இருக்கு, அதை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்ட்டு. யார்கிட்ட? எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருதுங்க. அமித்ஷா கிட்ட போயிட்டு அவங்க ஆள்ற மாநிலத்துல இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியாம தானே தத்தளிச்சுட்டு இருக்காங்க, அங்க போய் சொல்லிக்கிட்டு ஐயோ சிரிப்பு நிஜமாவே அடக்க முடியலடா உங்களை வச்சுக்கிட்டு. இதுக்கு நீங்க கட்சியை தூக்கி அவங்க கிட்டே கொடுத்துடலாம். Very simple, easy. உங்களுக்கும் டென்ஷன் இல்ல, முடி கொட்டாது. ஏன்னா பெருசா யோசிக்க வேணாம். அவங்க எழுதி கொடுக்கறத நீங்க வந்து சைன் போட்டுட்டு இருந்துட்டே இருக்கலாம். பார்க்க கூட வேணாம், படிக்க கூட வேணாம். பெஸ்ட் அதுதான். கட்சி அவங்க கிட்ட கொடுத்துருங்க. ஆனா என்ன, இந்த தடவையும் நீங்க கூட்டணி அவங்க கிட்ட வச்சீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், வச்சாலும் சரி வைக்கலனாலும் சரி நீங்க ஜெயிக்க போறது இல்ல. மக்கள் இந்த இடத்துல ரெண்டு விஷயங்கள் கவனிக்கணும். ஈவன் அதிமுக கட்சியில இருக்கிற நபர்கள் கூட கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, டெல்லியில வந்து கட்சி ஆபீஸ ஓபன் பண்றாங்க. எப்பயுமே எந்த ஒரு கட்சியுமே அவங்களுக்கு கூட முன்னாடி இருந்த தலைவர்களுடைய போட்டோவை நிலைநிறுத்துவாங்க. எங்க போனாலுமே கட்சி தலைவர்கள், கொள்கை தலைவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் நேத்து கட்சி ஆரம்பிச்ச விஜயே வந்துட்டு அத்தனை கொள்கை தலைவர்கள் கொண்டு வந்து நிப்பாட்டும் போது இவங்களுக்கு ஏற்கனவே இருக்காங்க. அண்ணா வந்து இவங்களுடைய அப்படின்னு சொல்லிக்கிறாங்க, கொள்கை தலைவர் தான். அவரோட போட்டோவை காணும், எம்ஜிஆரோடைய போட்டோவை காணும், ஜெயலலிதா அம்மையாரோடைய போட்டோவை காணும், இவரோட போட்டோவை மட்டும் பெப்பர பேன் வச்சிருக்கிறாரு அப்படின்னா இவரை பத்தின முன்னாடி வந்து எவ்வளவு விஷயங்கள் வந்து இப்ப நம்மளால யாருமே சொல்லுவாங்கன்னா நம்ம ஒவ்வொருத்தரோட மனசாட்சி ஊர்ஜிதம் பண்ண முடியும். அதாவது இவர் வந்து அந்த கட்சியிலே இல்லாதப்போ அந்த கட்சிக்குள்ள எப்படி வந்தாரு, அந்த கட்சிக்குள்ள இவரை கொண்டு வந்தவங்களை இவர் எப்படி சாத்திட்டு இன்னும் மேல முன்னேறினாரு, இவரை நம்பி வந்து இந்த கட்சியை கொடுத்துட்டு ஒரு அம்மா வந்து பத்தி உருட்டுறதுக்காக போயிருந்துச்சு ஜெயிலுக்குள்ள. அந்த அம்மா கிட்ட இருந்து இந்த கட்சி எப்படி ஆட்டைய போட்டாரு அப்படிங்கறதுல இவரோட சுயநலம், குரூர எண்ணம் எல்லாமே நல்லா புரியும். இன்னைக்கு உங்களோட தலைவர்களுடைய போட்டோ அங்க இல்ல, அவருடைய போட்டோவை மட்டும் அந்த கட்சி ஆபீஸ்ல வச்சிருக்கிறாரு அப்படின்னா அது கட்சி ஆபீஸா இல்லாட்டினா அவரோட பர்சனல் ஆபீஸா அப்படின்னு நீங்க கேட்கணும். இவர்கிட்ட இனிமே கட்சியை கொடுத்தா அதிமுக சுத்தமா வந்து இருக்க போறதே இல்ல, அழிஞ்சிடும். இது அழிஞ்சிடும் அப்படிங்கிறது உங்களுக்கு மட்டும் இல்ல, திமுகவுக்குமே இது வந்து ஒரு பேராபத்து தான். ஏன்னா என்னைக்குமே திமுகவுடைய ஆப்போனன்ட் கட்சியா வந்து அதிமுக தான் இருக்கணும். ரெண்டு திராவிட கட்சிகள் தான் தமிழ்நாட்டை ஆளணும் அப்படிங்கிற ஆசை எல்லாருக்குமே இருக்குங்கிறப்போ அது ஒரு பயமா இருக்கு. சரி, இவங்க வந்தா என்ன ஆகும் அப்படின்னா, எவ்வளவு பெரிய சாதி வெறியர் இந்த edappadi அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். முக்கியமா வந்து பாத்தீங்க அப்படின்னா அருந்ததியர்களுக்கு எதிரானவர், எல்லா தாழ்த்தப்படப்பட்ட மக்களுக்கு எல்லாருக்குமே இவர் எதிரானவர் தான். இவரு இப்போ நம்ம கையில இருந்து போயிட்டு இருக்க ஓபிசி ரிசர்வேஷனா இருக்கட்டும், இல்லாட்டினா சரியாக ஃபில் பண்ணப்படாத ரிசர்வேஷன்ஸ் எந்த இடத்தையா இருந்தாலும் அது எல்லாத்தையும் இவர் தட்டி கேட்பாரானா கண்டிப்பா கேட்கறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா இவரே பெரிய சாதி வெறியரா தான் இருந்திருக்கிறாரு. உங்களுக்கு அந்த வீடியோலாம் நீங்க பார்த்திருப்பீங்க. இவர் வீட்டுக்கு அருகாமையில் இருந்த ஒரு போலீஸ்காரர் வந்து எப்பயுமே ஒரு வீட்டை கிராஸ் பண்ணி போகும்போது சைக்கிள்ல இருந்தோ இல்ல வண்டியில இருந்தோ இறங்கி தள்ளிட்டு தான் போவாரு. ஆனா அந்த முறை பாத்தீங்க அப்படின்னா அவருடைய பையனுக்கு உடம்பு சரியில்லாதனால அவசரமா போனனால சைக்கிளோ இல்ல வண்டியோ அதுல இருந்து இறங்காமல் அவர் வந்து போயிருக்காரு. அவரை கூப்பிட்டு வச்சு கட்டி போட்டு கம்பியால அடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து ஒரு வீடியோலாம் ரிலீஸ் பண்ணதெல்லாம் நீங்க பாத்துருப்பீங்க. இவ்வளவு பெரிய ஜாதி வெறியரை வந்து உள்ள கொண்டு வந்தீங்க அப்படின்னா இவங்க சாதி வெறியாங்க, அவங்க மத வெறியர்கள், ரொம்ப நல்லா இருக்கும் தமிழ்நாடு அப்படின்னு எல்லாரும் உணர்ந்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு ஓட்டு போடுறத 2026ல யோசிச்சுக்கோங்க. இதை விட பெஸ்ட் டைட்டில்லாம் உங்களுக்கு வந்து ஞாபகத்துக்கு வந்திருக்கலாம். அதெல்லாம் என்னென்ன டைட்டில்ஸ் உங்களுக்கு ஞாபகம் வந்துச்சு, இவங்க எதுக்காக போனாங்க? கரெக்ட், ஆனியன் ரோஸ்ட் வந்து ஒண்ணு சொல்லியிருந்தாரு, கேன் போட தான் சார் வந்தோம், வாட்டர் can அப்படின்னு. அது மாதிரி உங்களுக்கு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான டைட்டில்ஸ் ஞாபகம் வந்துருச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.